அம்மா, எவ்வளவு நேரமாச்சு, சீக்கிரம் டிஃபனை வைக்க மாட்டியா? நான் காலேஜ் கிளம்ப வேண்டாமா என்று கேட்டுக்கொண்டே கண்ணாடி முன் நின்று தன் தலையை அரை மணி நேரமாக கலைத்து கலைத்து முன்னும் பின்னும் தள்ளி தலையை சீவிக் கொண்டிருந்தான் ரோஹித். அது பதினெட்டு வயதின் இயல்பு, அப்படித்தான் செய்வார்கள் என பைரவி புரிந்து வைத்திருந்தாள். ஆனால் மகன் அத்தனை வெறுப்போடு கத்துவது அவளுக்கு இன்று புதிதாக இருந்தது. கொஞ்ச நாளாத்தான் இப்படி கத்துறான் என மனதுக்குள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க, ரெடி ஆயிடுச்சுடா வா சாப்பிட என்றாள். என்ன இது, இன்னைக்கு ஒரு ரவா பொங்கலா? ரோஹித், பத்து நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ரவா பொங்கல் பண்றேன். ஏதோ தினமும் பண்ற மாதிரி சலிச்சுக்கிற. உனக்கு தான் ரவா பொங்கல்னா ரொம்ப பிடிக்குமேடா, ஏண்டா இப்படி திடீர்னு என்றவளை, ஆமா பிடிக்கும், ஆனா இப்ப பிடிக்கல. எப்பவும் டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குமா. ரீசண்டா ஏ டு பில சாப்பிட்டமே, அது எப்படி இருந்துச்சு ஞாபகம் இருக்கா என நக்கலாக வேறு கேட்டான். இந்த பேச்சு சாதாரணமானதாக தெரியவில்லை. இருவரும் மகிழ்ச்சி இல்லாது முகச்சுளிப்புடனும் சலிப்புடனும் பொறுமையின்றியும் காலை நேரத்து பரபரப்பில் ஒருவருக்கொருவர் கத்திக்கொண்டனர். வீட்ல அப்பான்னு ஒருத்தர் இருந்திருந்தா உனக்கு பயம் வந்திருக்கும். அதான் பத்து வருஷத்துக்கு முந்தையே அந்த மனுஷனை துரத்தி விட்டியே. இப்போ உன் ராஜ்யம் தானே, ஏன் தலையெழுத்து, நீ செய்யறத நான் சாப்பிட்டுதான் ஆகணும் என்று மேலும் மேலும் துடுக்காக பேசியவனை பார்த்து அதிர்ந்து அவனை திடுக்கிட்டு பார்த்தாள் பைரவி. வாயடைத்து போயிற்று. தன் மகனா இப்படி பேசுகிறான் என அவனை முறைத்தாள். எனக்கு சாப்பாடே வேண்டாம், உண்மையை சொன்னா முறைக்கிற, நான் வெளியில சாப்பிட்டுக்கிறேன் என சொல்லிக்கொண்டே கையை கழுவிக்கொண்டு பைக் சாவியை எடுத்துக்கொண்டு பறந்து விட்டான். அது அவள் அவனுக்கு பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்த பைக் தான். என்னாச்சு இவனுக்கு? வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு ஈஸியா சொல்லிட்டு போக இவனால எப்படி முடியுது? எங்க இருந்து இதெல்லாம் கத்துக்கிட்டான் என மனதுக்குள் நினைத்து கொண்டே ஆபீஸுக்கு நேரமாகிவிட்டதை உணர்ந்தும் டைனிங் டேபிள் மேல் தலை கவிழ்த்து மாய்ந்து அழுதாள் பைரவி. கடந்த பத்து வருடமாக தனி மனுஷியாக அவனை ஆளாக்கி விட்டதற்கு இதுதான் பரிசா? பதின்பருவ உச்சக்கட்டத்தில் பதினெட்டு வயதில் அவன் தன்னை விட்டு விலகிக் கொண்டே போவதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளுக்கு எட்டு வயது பிஞ்சு ரோஹித்தும் பத்து வருடம் முந்தி தன்னோடு தினம் தினம் மல்லுக்கட்டி நின்ற கணவன் ரமேஷின் ஞாபகமும் வந்தது. அவர்களுக்கு முதல் சில வருடங்கள் திருமண வாழ்க்கை இனிக்கத்தான் செய்தது. ரமேஷ் தனக்கு கிடைத்ததற்கு பெருமகிழ்ச்சி அடைந்தாள். எவ்வளவு பொறுமையா தெளிவா தைரியசாலியா இருக்க பைரவி, நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் என்று அவளை பேச்சுக்கு பேச்சு புகழ்ந்து மாட மாளிகையில் ஏற்றி வைத்துதான் இல்லறத்தை நடத்தினான் ரமேஷ்.
நல்ல பாம்பு போல் மனைவியிடம் மட்டுமே காட்ட வேண்டிய அவனின் புகழும் குணத்தை அவன் அலுவலகத்திலும் காட்டியதால் அவனோடு வேலை பார்க்கும் ரம்யாவின் இதயத்தில் எளிதாக நுழைந்து விட்டான். அவளும் அவனை அனுமதித்தாள். நாளாவட்டத்தில் பைரவியின் முகத்தை பார்க்க கூட அவனுக்கு கசந்தது. வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அவள் கண்களை சந்திக்காமல் சுவர் பார்த்து பேச ஆரம்பித்தான். ஏங்க, என்னங்க ஆச்சு? இப்பெல்லாம் பையனை கூட கொஞ்சறதில்ல, எப்ப பாரு கடுகடுன்னு இருக்கீங்க. ரோஹித் வாலிபால் கூ ஆட கூட்டு போ சொல்லிட்டே இருக்கான். அதுக்கெல்லாம் நான் போறது கொஞ்சம் கஷ்டங்க. ரெண்டு நாள் முன்னாட அவன் ஸ்கூல் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் நடந்தது. அதுக்கு கூட நீங்க வரலன்னுட்டீங்க. ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா என ஆதங்கமாக கேட்டாள் பைரவி. அவன் அதற்கு வெற்று புன்னகையை மட்டுமே பதிலாக தந்தான். இரவானால் சேர்ந்துதான் படுத்தனர். ஆனால் அவன் அவளுக்கு முதுகு காட்டியே படுத்துக்கொண்டான். தன்னை அவனுக்கு பிடிக்காமல் போனதோ என ஒன்றும் புரியாமல் கலங்கினாள் பைரவி. சோர்வாக தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டாள். வயிற்றுல கொஞ்சம் சதை போட்டிருக்கிறதுனால அவருக்கு பிடிக்கலையோ? முடியோட அடர்த்தி வேற கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டே வருது. ஒருவேளை அதான் காரணமா இருக்குமா? ரோஹித் பிறந்தப்புறம் தான் அக்கறையா மேக்கப்லாம் போட்டுக்கிறதே இல்ல, அதுவா இருக்குமோ? ஆனாலும் கொஞ்சம் பூசினாப்ல நல்லா தானே இருக்கேன் என்று பலவிதமாக யோசித்து கொண்டாள். ஆனால் அவள் கணவனின் மனதுதான் நன்றாக இல்லை. அதுதான் பிரச்சனை என்று அவளுக்கு அப்போது புரியாமல் போனது. என்னங்க, கொஞ்சம் வெயிட் போட்டது பிடிக்கலையா? எக்ஸசைஸ் செஞ்சு எடையை குறைச்சிடுறேன். முடி வேற கொட்டிக்கிட்டே இருக்கா. இப்ப புதுசா ஒரு ஹெர்பல் ஆயில் வந்திருக்கு, அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன், சரியாயிடும். வேற என்ன குறை, மாத்திக்கிறேன், சொல்லுங்க ரமேஷ் என அவள் நெகிழ்ந்து கேட்டது அவனை மேலும் எரிச்சல் படுத்திற்று. அவளுக்கோ எங்கோ தவறாகிறதே, தாம்பத்தியம் சரியில்லையே என்ற கவலை அவளை பிடித்து ஆட்டியது. பைரவி, வீணா பிரச்சனை பண்ணாத. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் என்ன உன்னோட ரொமான்ஸ் வேண்டியிருக்கு? எதுக்கு புது பொண்ணு மாதிரி அலையற? மகனுக்கு எட்டு வயசாச்சு என்று விட்டத்தை பார்த்து கத்தினான் ரமேஷ். என்னது, நான் புது பொண்ணு மாதிரி அலையறனா? தாம்பத்தியம் தானே குடும்பத்தோட அஸ்திவாரமே என மனதுக்குள் நினைத்து கொண்டே அவமானத்தால் முகம் சிவந்து போனாள் பைரவி. அவள் எதற்கு தவிக்கிறாள்? கனிவான அவன் ஒரு பார்வைக்காக. இது கூடவா புரியாது? தன்னுடன் பத்து வருடம் வாழ்ந்த அவனுக்கு தன்னை காயப்படுத்துகிறோமே என்று கூடவா தெரியாது?
கொதிக்கும் தண்ணீரை முகத்தில் ஊற்றியது போல் இருந்தது பைரவிக்கு. அந்த ரணம் மனதை பொசுக்கிற்று. தாங்க முடியாமல் முதல் முறையாக குரல் உயர்த்தினாள். ஏன் இப்படி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு என்றதுதான் தாமதம். அவ்வளவுதான். சாமி வந்தவன் போல் ஒரு ஆட்டம் ஆடி அவளை கண்டபடி திட்டிவிட்டு வாசலில் அழகாய் போட்டிருந்த கோலத்தில் செருப்புக்காலை கொண்டு இரண்டு தேய் தேய்த்து விட்டு வெளியேறிவிட்டான். நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்கு. எப்படி வெளியேறுவது என்று தவித்தவனுக்கு கிடைத்த ஒரு காரணம் எதிர்த்து பேசுகிறாள். எவ்வளவு நெஞ்சு உரம் என்று அவன் கத்தியது அந்த ஹாலில் எதிரொலித்தது. ஒரு விவாதத்தில் கணவன் பேசினால் அதற்கு மறு பேச்சளித்தால் எதிர்த்து பேசுவதா? இதற்கு எதற்கு நெஞ்சு உரமெல்லாம் வேணும்? பைரவி தன்னை மிகவும் நொந்து கொண்டாள். ச்சே, நானும் சும்மா இருந்திருக்கலாம். வாயை விட்டதுனால இப்படி ஆயிட்டுதே. போனவர் எப்போ திரும்ப வருவாரோ, எங்க போனாரோ என கலங்கித்தான் போனாள். ஆனால் போனவன் விடிய விடிய வரவே இல்லை. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கவும் கொஞ்சம் கொஞ்சமாக அரசல் புரசலாக கேள்விப்பட்டு புரிந்து கொண்டாள். அவன் அப்படி சண் அடிக்கடி சண்டையிட்டு வெளியேறும் காரணம் இன்னொரு பெண் என்று. அந்த பெண் மீது உள்ள மயக்கத்தில் பெற்ற குழந்தை மேல் உள்ள பாசம் கூடவா அற்றுப்போய்விடும்? அப்போது நினைத்தாள், தன்னோடு வாழ தகுதியற்றவனை மனதில் வைத்து இனி தான் எதற்கு அழணும்? அன்றிலிருந்து எட்டு வயது மகன் ரோஹித் அவளுக்கு உலகமானான். இருவருக்குள் அவ்வளவு பாசம், நெருக்கம். தன் மகனுக்காக உலகையே வாங்கித்தர வேலைக்கு சென்று நன்றாக உழைக்க ஆரம்பித்தாள். இருவருமாக மகிழ்ச்சியாகவே இருந்தனர். மகனின் அன்பு அவளுக்கு ஒவ்வொரு நாளும் பூஸ்ட் குடித்தாற் போல் இருந்தது. இப்படி இருந்த வாழ்க்கையில் எப்படி புகுந்தது இந்த திடீர் வெறுப்பு? வயது காரணமா? காதலாக இருக்குமோ? இல்லை வேறு ஏதாவதா? ஏன் இப்படி நெருப்பாக வெறுப்பு வார்த்தைகளை அள்ளி கொட்டுகிறான்? அன்று மாலை அலுவலகம் விட்டு வீட்டிற்கு வரும்போதும் மனது பாரமாக இருந்தது பைரவிக்கு. மகிழ்ச்சியை காலை நடந்த விவாதத்தில் தொலைத்ததினால் மெதுவாக சமையலை ஆரம்பித்தாள். கை தானாக மகனுக்கு பிடித்ததை செய்து கொண்டிருந்தது. இரவு பத்து மணிக்கு வாசலில் பைக் சப்தம் கேட்க பரபரப்பாக வாசலுக்கு ஓடி வந்தாள் பைரவி. என்னடா இவ்ளோ லேட்டு? அம்மா உனக்காக ப பட்டர் பன்னீர் மசாலா செஞ்சு வச்சுக்கிட்டு ஏழு மணில இருந்து காத்திருக்கேன்டா, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லாம்ல என சாதாரணமாகத்தான் கேட்டாள். ஆனால் கொஞ்சம் பதட்டத்தோடும் கேட்டாள். அம்மா ஆரம்பிச்சிட்டியா? நான் என்ன சின்ன குழந்தையா? நீ போட்ட கண்டிஷன்ஸு ஐயோ நினைச்சாலே ஹாரிபிளா இருக்கு. ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும். சிகரெட்டா நோ, ஃப்ரெண்ட்ஸா நோ, சினிமாவா நோ, உன்னை மட்டுமே சுத்திக்கிட்டு சே சே சிங்கிள் பேரண்ட் மகனோட சிங்கிள் பேரண்டோட மகனா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும் என கத்தினான்.
புத்தகங்கள் கொண்ட பேக் பேக் பேக்கை நேராக அவன் ரூம் டேபிளில் விசிறி அடித்தான். சாக்ஸை கழற்றி நேராக வாஷிங் மிஷின் நோக்கி பறக்கடித்தான். டிவியை ஆன் செய்து வால்யூமை கூட்டி அலறவிட்டான். பைரவியும் சிறிது பதட்டத்தை குறைத்து, சரி விடு, இப்ப என்னடா கெட்டேன், வா சாப்பிடுடா, கோச்சுக்காதடா, மணி பத்தாயிடுச்சே இன்னும் வரலையேன்னு பதறிட்டேன்டா என அவன் தலையை பரிவாக கோதி சாப்பாடை டேபிளில் அழகாக எடுத்து வைத்தாள் பைரவி. அம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், பிடிக்கல. இந்த ரொட்டீன் செடன்ட்ரி வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல. தட்டில் இருந்த சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவையும் அவனால் தட்டிவிடப்பட்டு தரையெங்கும் சிந்தி சிதறியது. பைரவிக்கு செய்வதறியாமல் கண் கலங்கியது. என்ன ஒரு ஆங்காரம்! ஆனால் கலங்கியதை காட்டிக்கொள்ளாமல், என்னடா ரோஹித் இது, பிளீஸ்டா, அம்மாட்ட போய் கோச்சுக்கலாமா? சரி, நீ எவ்வளவு லேட்டா வந்தாலும் இனிமே எதுவும் கேட்க மாட்டேன், ரூல்ஸை ரிலாக்ஸ் பண்ணிட்டேன், சாப்பிட்றா. எனக்கு இருக்கிறது நீ மட்டும் தானடா, நீயும் இப்படி பேசினா அம்மா என்னடா செய்வேன், எங்கடா போவேன் புலம்பினாள். ஐயோ அம்மா, இத மாதிரி கண்டதையும் சொல்லி என்னை கில்ட் பண்ணிட்டே இருக்காத, கையெடுத்து கும்பிடுறேன், என் விஷயத்துல இனிமே தலையிடாத, சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு என் பின்னாடியே வராத, என்னை விட்டுடு. உனக்கு பிடிச்சதெல்லாம் இனிமே செய்யம்மா. உனக்குன்னு ஒரு பேஷனுமே இல்லையா என்ன? உனக்குன்னு எந்த ஹாபிஸும் இல்லையா என்ன? இல்லைன்னா ஏதாவது லேடிஸ் கிளப்போ, ஆஃபீஸ் விட்டு மிச்ச நேரத்துல ஏதாவது ஸ்கூலுக்கு போய் சோசியல் சர்வீஸ் பண்ணு, இஷ்டத்துக்கு நகை கடை துணி கடைன்னு போ, வேணும்னா இன்ஸ்டால ரீல்ஸு இல்லைன்னா யூடியூப்ல ஷார்ட்ஸ் வீடியோ போடு. உன் வாழ்க்கையே இனிமே வாழம்மா, ஏன் சுதந்திரத்துல இனிமே கை வைக்காதம்மா. இன்னும் நான் அந்த எட்டு வயசு ரோஹித் இல்ல. ச்சே, சதா என்னையே ட்ராக் பண்ணிக்கிட்டு தாங்க முடியல. What a awful டே என ஆயிரம் வாட்ஸில் கத்தினான். அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாய் பைரவியால் தாங்க முடியவில்லை. மகனே விரட்டுகிறானே, அவனை விட்டுட்டு எங்க போறது? இது என்னடா புது கதையா இருக்கே என சலித்து கொண்டாள். பன்னீர் பட்டர் மசாலா யாருமே சாப்பிடாது ஃப்ரிட்ஜுக்குள் போனது. கீழே சிந்திய உணவை பொறுமையாக எடுத்து தரையை துடைத்துவிட்டு தன் வயிற்றையும் காய போட்டுவிட்டு படுக்கச் சென்றாள் பைரவி. மனது கிடந்து அலைப்பாய்ந்தது. இவனை நான் ட்ராக் செய்யறனா, எப்படி சொல்லிட்டான் பாரு என மனதுக்குள் புழுங்கியபடியே தூங்கிப் போனாள். அன்று இரவு வாதத்திற்கு பிறகு அடுத்த நாள் காலேஜுக்கு அவளிடம் சொல்லிக்காமலே போன ரோஹித் இரண்டு நாட்கள் வீட்டுக்கே வரவில்லை. வேண்டா வெறுப்பாக மூன்றாம் நாள் வீட்டிற்கு வந்தான். வீட்டு வாசல் என்றைக்கும் இல்லாமல் தாழிட்டு பூட்டி இருந்தது. நைட்டு பத்தாயிடுச்சே, அம்மா எங்க போயிட்டா? தான் சொன்னது மாதிரி ஏதாவது நகை கடையா, புடவை கடையா, லேடிஸ் கிளப்பா என்று அவன் மனமும் அலைப்பாய்ந்தது. அடுத்த நொடியே அவன் பின்னால் இருந்து அவன் மனதை புரிந்து கொண்டவளாக, ஹாஸ்பிட்டலுக்குடா. மொபைலை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க. பேருக்கு தான் மொபைலு, அதுல எப்பவுமே சார்ஜ் இருக்காது போல. என்ன பிள்ளடா நீ? அவனை எரித்து விடுபவள் போல் பார்த்து அன்னை தெரேசா ஹாஸ்பிட்டல் பெயரை சொல்லி சாவியை அவனிடம் தந்தாள் பக்கத்து வீட்டு ஆண்டி. மனசு தடதடக்க படபடவென பைக்கில் ஹாஸ்பிட்டல் நோக்கி சென்றான் ரோஹித். அவனை ஆழமாக பார்த்தாள் டாக்டர் கிருத்திகா. அதில் ஏளனம் நிறைய இருந்தது. கொஞ்சம் பரிதாபமும் எட்டி பார்த்தது. ஏன்பா உன் பேர் என்ன? ஆ, ரோஹித். உன்ன மாதிரி பசங்களுக்கு அறிவுங்கிறதே கிடையாதா? காலேஜ் வந்துட்டா நீங்கெல்லாம் பெரிய மனுஷனுங்களாயிடுவீங்களா? கல்வி அறிவைத்தான் வளர்க்கும். ஆனா நீ திமிரையும் இல்லவ கூட சேர்த்து வளர்த்து வச்சிருக்க. இத பாரு. ஒரு காலி பாட்டிலை அவன் பக்கம் டேபிளில் உருட்டி விட்டாள். தூக்க மாத்திரைகள் இருந்த பாட்டில் அது. உங்க அம்மாவை ஒரு நாள்லாம் சேர்ந்து போராடி மீட்டிருக்கோம். கண்ணு விழிச்ச உடனே உங்க அம்மா முதல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் பிள்ளை ரோஹித் நிம்மதியா இருக்கட்டும், என்னை ஏன் காப்பாத்துனீங்க, நான் அவனோட சுதந்திரத்தை பறிச்சுக்கிட்டனா அப்படி இப்படின்னு அவங்க சொன்னதுமே கூடி இருந்த நானு, எங்க நர்ஸுங்க, மத்த எல்லாருக்குமே எப்படி இருந்துச்சு தெரியுமா? இப்ப தாயையே இழக்க இருந்தியே, போ போ போ, உன்னை விட்டுட்டு ஓடின உன் அப்பாவை தேடி கண்டுபிடிச்சு கூட இருந்து பாரு. அவர் கூட இருக்கிற நேரத்துல உனக்கு எவ்வளவு சுதந்திரம் கொடுத்து எப்படி ட்ரீட் பண்றான்னு பாரு அந்த லேடியும். அப்ப புரியும் உன் தாயோட அருமை. ச்சே, sorry Rohit, I am really ashamed and disappointed of you. இதை கேட்ட ரோஹித் ஒன்றும் பேச இயலாது பேந்த பேந்த விழித்தான். சுதந்திரம்னா என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியுமாப்பா என டாக்டர் ஒரே வரியில் சுருக்கென கேட்டார். இருவரும் மௌனமாக ஒருவரை ஒருவர் பார்த்தனர். பிறகு மெல்ல டாக்டர் கிருத்திகா சொன்னார், ரோஹித், நானும் கூட எத்தனையோ கணவரை பிரிஞ்சு இருக்கிறவங்கள பார்த்தவதான். எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடியோட கணவர் மனைவியை விட்டு பிரிஞ்சாலும் தாம் மகனை பாத்துக்கிறதா தான் சொல்றாரு. அவங்க கணவன் மனைவி ஏதோ கருத்து வேற்றுமையில பிரிஞ்சா கூட அவர் பெத்த மகன் அவரோடது இல்லைன்னு ஆயிடுமா என்ன? அவரே அந்த பையனை படிக்க வைக்கிறாரு, அந்த லேடி கிட்ட இல்லாத பணமா? ஆனா அவரே ஏன் படிக்க வைக்கிறாரு? மகனை அப்பப்ப ஏன் நல்ல வழியில போகணும்னு கண்டிக்கிறாரு, பாசத்தை காட்டுறாரு. அந்த லேடிக்கும் தான் மகனுக்கு தான் மேல பிடிப்பில்லையோங்கிற வலி கூட இருக்கத்தான் செய்யுது. ஆனா அவர் தன்னோட மகன்கிட்ட காட்டுற பாசத்தை பார்த்து அவங்களுக்கும் மனசுல ஒரு நிம்மதி தானே. பிரமித்து விழித்தான் ரோஹித். இப்படி ஒரு அப்பாவா? ஆனால் அவன் அப்பாவோ? உன் அப்பா எங்க இருக்கிறாரு, என்ன செய்யறார் தெரியுமா? ஒரு நாளாவது போன் பண்ணி உன்னை பத்தி விசாரிச்சாரா? பொண்டாட்டிய தலைமுழுகிற ஆண்களை கூட மன்னிச்சிடலாம், ஆனா பெத்த பிள்ளைய தலைமுழுகிற தகப்பனை மன்னிக்கவே முடியாது. அத நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிற மெச்சூரிட்டி இந்நேரம் உனக்கு வந்திருக்கணும் ரோஹித் என்ற டாக்டரிடம் சிறிது யோசித்த ரோஹித் வீட்டிற்குள் நுழைகையில் எப்போதும் அம்மாவை டேக் it for கிராண்டடாக நினைத்த ரோஹித் அன்று இரவு வீட்டிற்குள் நுழைகையில் முகத்தில் அடித்தார் போல வாசலில் போட்டிருந்த பூட்டை நினைத்த ரோஹித் சாரி டாக்டர், அம்மாவை புரிஞ்சிக்காம தப்பு பண்ணிட்டேன் டாக்டர், கண் கலங்க மனம் வெதும்ப கூறினான். சாரி, சரி, கம் காம் டவுன். சிங்கிள் பேரண்டான உன்னோட அம்மாவோட வலிய நீ புரிஞ்சுக்கணும். அப்பப்ப அம்மாவுக்கு நேரம் ஒதுக்கணும். தூக்கி எறிஞ்சிட்டு போன உங்க அப்பா இந்த பத்து வருஷம் உன் தேவை என்னன்னு கேட்டு எப்பவாவது வந்திருக்கிறாரா? இல்லாத அப்பாவை நினைச்சு அம்மாவை குத்தி காட்டி உன்னோடவே இருக்க அம்மாவை இழக்க பாத்தியே. புரிஞ்சுக்கோ ரோஹித், தெரியாத இடத்துக்கு போறதுக்கு இப்பெல்லாம் கூடவே பேசிக்கிட்டு வர கூகுள் மேப் இருக்கு. அதே போல இந்த உலகத்துல கடினமான நம்ம வாழ்க்கை பயணத்தை எளிதா கடக்கிறதுக்கு ஒரு கட்டம் வரைக்கும் நமக்கு நம்ம பெற்றோர் தேவை. அத உதாசீனம் பண்ணக்கூடாது. அவங்கதான் நம்ம கூடவே வர கூகுள். அவங்கள இழந்துடாத. உனக்கு இன்னொன்னும் தெரியுமா? அம்மாவை தவிர வேற யாருமே நம்ம மேல கடைசி வரைக்கும் சுயநலமில்லாத உண்மையான அன்போட இருக்கவே மாட்டாங்க. அதையும் புரிஞ்சுக்க. இன்னைக்கு பாரு, மதர்ஸ் டே வேற. போ, உன் அம்மாவை பார்த்து அன்பா ரெண்டு வார்த்தை பேசு. அதான் அவங்களுக்கு இப்ப தேவையான ஆக்சிஜன். எழுந்து கொண்டாள் டாக்டர் கிருத்திகா. அவன் முதுகை தட்டி கொடுத்தாள். அவன் மனம் லேசானது. எட்டு வயது ரோஹித்தின் பாசத்தை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் நெஞ்சில் சுமந்து முகத்தில் புன்னகை என்றும் பூங்கொத்தோடு அம்மாவை காணச் செல்லும் பதினெட்டு வயது ரோஹித்தை கனிவுடன் பார்த்தாள் டாக்டர் கிருத்திகா. அம்மா, தெரியாம உங்களை பேசிட்டேம்மா, இனி அப்படி நடக்காம பாத்துக்கிறேன். எழுந்து வந்து பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு தரீங்களாம்மா என்று அவன் அமைதியாக அவளிடம் கேட்ட அந்த நிமிடமே பைரவியின் உடல் பூராவும் புது ரத்தம் சுரந்தது. மகனை அணைத்து கொண்டு, அம்மா, உன்னை எப்பவும் நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன்டா அம்மா, உனக்கு இனிமே ஃபுல் சுதந்திரம் தான் என்றாள். அங்கே அம்மா மகன் உறவில் இனி விரிசல் என ஒன்று வருமா என்ன?